Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை உங்கள் கூட பேசுதில்லை. இன்றைக்கி நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும். யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். படுத்திருந்து அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியாக இருக்கிறான் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இந்த காரியம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். முப்பத்தெட்டு வருஷமாய் ஒரு மனிதன் படுத்து படுக்கையாக இருக்கிறான். அவனுக்கு உதவி செய்யவோ அவன் சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறவர்களோ அவனை சுற்றி யாரும் இல்லை. ஆனால் ஒரு நாள் வந்தது, இயேசு அவனை தேடி வந்தார். அப்படி தேடி வந்து அந்த தெய்வம் அவனை பார்த்து, அவன் வெகு காலமாய் உள்ளத்தில் வேதனையோடு சரீரத்தில் வேதனையோடு கூட உதவி செய்வர் இல்லாமல் தவிக்கிற ஒரு மனிதன் என்பதை அறிந்து கொண்டு அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நீ சொஸ்தமாக வேண்டும், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இந்த சம்பவத்திலிருந்து கர்த்தர் நம்மளோடு கூட என்ன வார்த்தை கொண்டு பேசுகிறார்னா, நம்முடைய விருப்பத்தை அறிந்து கொள்ளுகிற ஆண்டவர். முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்து கிடந்த ஒரு மனிதனுக்கு நிச்சயமாய் தான் சுகமாக வேண்டும் என்ற விருப்பம் உள்ளம் முழுவதும் நிரம்பி இருக்கும். ஆனால் அந்த விருப்பத்தை அவன் வாயிலிருந்து கேட்கும்படி, அவன் உள்ளத்திலிருந்து வருகிற வார்த்தையை கேட்கும்படி தேவன் விரும்புகிறார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில கூட அநேக போராட்டங்களோடு கூட, பிரச்சனைகளோடு கூட, தேவைகளோடு கூட, எனக்கு ஒரு உதவி தேவை, ஒரு ஒத்தாசை தேவை, கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், உதவியற்ற நிலைமையில் இருக்கிறேன், யார் எனக்கு உதவி செய்ய முடியும், யார் என் நிலைமையை மாற்ற முடியும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளை உங்களை பார்த்து கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? உன் வாழ்க்கையிலே நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயா? உடைய விருப்பத்தை கேட்டு அதை நிறைவேற்றுகிற ஆண்டவர். ஆம் தேவ பிள்ளையை, சங்கீதக்காரன் எழுதும் பொழுது கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவர். எவ்வளவு ஒரு அன்பான தெய்வம் பாருங்களேன், இல்லையா? உங்க விருப்பத்தை அவர்கிட்ட சொல்லுங்க. அப்பா, என்னோட தேவைகள் இப்படி இருக்கிறது, என்னுடைய போராட்டங்கள் இருக்குது, அதிலிருந்து விடுதலையாக விரும்புகிறேன், ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன், இந்த காலை வேளையில எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, எனக்கு ஒரு அதிசயம் செய்யுங்க என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில சிறிய காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் என் விருப்பத்தை ஆண்டவரிடத்தில் சொல்லி ஜெபிப்பேன்.
உதாரணத்துக்கு ஒரு அழகான சட்டையை நான் கடையில் பார்த்தேன் என்றால் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இப்படி ஒரு அழகான சட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கப்பா, எனக்கு வாங்கி கொடுங்கப்பான்னு. எத்தனையோ முறை அதை அப்படியே என் வாழ்க்கையிலே என் தகப்பன் நிறைவேற்றிருக்கிறார். ஒரு தகப்பனிடத்தில் நம்முடைய விருப்பத்தை சொல்லும்பொழுது அதை அந்த தகப்பன் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஆனால் அவர் விருப்பத்தை கேட்கும் பொழுது, அந்த விருப்பத்தை நாம் தெரிவிக்கும் பொழுது நாம் விரும்பினது காரியங்களை அவர் நிறைவேற்றுவார். அன்றைக்கு அந்த முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்த அந்த மனிதனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அற்புதம் செய்தவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விரும்புகிற காரியத்தை நீங்கள் அவரிடத்துல சொல்லும் பொழுது அதை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு விரும்புகிறீங்களா? உரிமையாக அப்பாட்ட கேளுங்க. எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு கேட்குறீங்களா? அப்பாட்ட கேளுங்க. என் கணவர் ரட்சிக்கப்படணும்னு விரும்புகிறீங்களா? அப்பாட்ட கேளுங்க. உங்கள் விருப்பத்தை இன்னைக்கு சொல்லுங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? பெற்றுக்கொள்ள வாஞ்சியா இருக்கிறீங்களா? அப்படியே இருதயத்தில் கை வைங்க. ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள ஆண்டவரே, நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்டு அற்புதம் செய்தீர். இன்றைக்கு யாரெல்லாம் என்னோடு ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்து விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.